பண்ணிடுங்க. இப்ப இவரு கார்பெண்டர் வேலை பார்க்கறத தெரிஞ்ச அந்த ஏர்போர்ட்டோட சீஃப் ஆபீசரோ அந்த ஏர்போர்ட்டை ஸ்ட்ரிக்ட் ஆக்க முடிவு பண்றாரு. அங்க உள்ள செக்யூரிட்டிஸ்க்கெல்லாம் அங்க இருக்கிறவங்கள தீவிரமா கண்காணிக்க சொல்றாரு. அதனால இவங்க இப்போ நிறைய ட்ரக் கேஸ பிடிக்கிறாங்க. அப்போ ஒருத்தன் லைசன்ஸ் இல்லாம மருந்து கொண்டு போறது தெரிய வருது. அவன் பேசுற பாஷை புரியாததுனால அதை டிரான்ஸ்லேட் பண்றதுக்காக இவரை கூப்பிடுறாங்க. இப்ப இவன் அங்க போய் அவர்கிட்ட பேசினதுக்கு அப்புறம் தான் தெரியுது அந்த மருந்து அவன் உடம்பு சரியில்லாத தன்னோட அப்பாக்கு கொண்டு போகிறான்னு. அதோட அந்த மருந்தை கொண்டு போறதுக்கு லைசன்ஸ் தேவைங்கிற விஷயமே அவனுக்கு தெரியாதுன்னு சொல்றான். இப்போ இங்க இருக்கிற ரூல்ஸ் எல்லாம் தெரிஞ்ச இவரு அந்த மருந்தை மனுஷங்களுக்கு கொண்டு போக தான் லைசன்ஸ் தேவை, மிருகங்களுக்கு யூஸ் பண்றதுக்கு தேவையில்லைன்னு இவர் அவன் கிட்ட சொல்லவும் அவன் அதை தன்னோட ஆட்டுக்கு கொண்டு போகிறேன்னு சொல்லிடுறான். அதனாலதான் சீஃப் ஆபீசருக்கு அவனை எதுவுமே பண்ண முடியாம போக அவனோட கோபத்தெல்லாம் இவன் மேல காட்டுறாரு. இப்ப இவர் பண்ண இந்த விஷயம் அந்த ஏர்போர்ட்ல இருக்க எல்லாருக்கும் தெரிஞ்சு எல்லாரும் இவரை பாராட்டுறாங்க. அடுத்ததான் அந்த ஏரோசஸ் மறுபடியும் எப்போ அந்த ஏர்போர்ட்டுக்கு வருவாங்கன்னு தெரிஞ்சுக்கிட்ட இவரு அதுக்கு ஏத்த மாதிரி ரெடி ஆகி அந்த ஏரோசஸுக்கு இவரு சர்ப்ரைஸா ஒரு டின்னர் கொடுக்கறாரு. அதனால அந்த ஏரோசஸுக்கு இவரை ரொம்பவே பிடிச்சு போயிடுது. அடுத்ததான் அந்த விசா ஆபீசர் கிட்ட போயிட்டு தான் ஃப்ரெண்டு கொடுக்க சொன்னதா சொல்லி ரிங்கு கொடுக்கறாரு. அந்த விசா ஆபீசரோ அதை வாங்கிக்கிட்டு அவனை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு சம்மதம்னு சொல்லிடுறாங்க. இப்ப இவங்க ரெண்டு பேருக்கும் அந்த ஏர்போர்ட்டுக்குள்ளேயே கல்யாணம் நடக்குது. அடுத்ததான் அந்த ஏரோசஸ் அந்த ஏர்போர்ட்டுக்கு வரப்ப அங்க இருக்கிற அதிகாரிங்க அவங்கள கூட்டிட்டு போய் இவரை பத்தின உண்மை எல்லாத்தையும் சொல்றாங்க. அதோட அவர்கிட்ட ஒரு டப்பா இருக்கு, அதுக்குள்ள என்ன இருக்குன்னு மட்டும் கேட்டு சொல்ல சொல்றாங்க. இதுக்கப்புறம் என்ன நடந்துச்சுன்னு அடுத்த வீடியோல சொல்றேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.